வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த பில்டிங்கு பக்கத்தில் தான் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட் பேஸ்லேயே இருக்குது. இந்த ரோட் ஃபேஸ்லேயே வந்துங்க அமைஞ்சிருக்குது. 25 சென்ட்டுங்க ப்ளஸ் 10 சென்ட்டு, மொத்தம் வந்து 35 சென்ட்டுங்க. இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள் குடோனுங்க. இந்த குடோனு ப்ளஸ் ஒரு 25 சென்ட்டு அப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரு 10 சென்ட்டு அப்படின்னு தனியாக கூட பிரித்து எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு வேணுனாலுமே வந்துங்க மொத்தம் வந்து 35 சென்ட்டு ப்ளஸ் இந்த குடோனுடையும் கூட எடுத்துக்கலாம். 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வருங்க பில்டிங் ஏரியா. வாடகை வந்து சுமார் ஒரு 20 ரூபா வரும்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாம் கூட பிரித்து கொடுத்துர்லாங்க. 10 சென்ட் தனியாகவும் 25 சென்ட் தனியாகவும் கொடுத்துர்லாம். லெஃப்ட் சைடில் குடோன்னு தெரியுது பாருங்கள், அதானுங்க. இப்போதைக்கு வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க. இந்த பில்டிங்க்கு வந்து விலை இல்லைங்க, இடத்துக்கு மட்டும்தான் விலை சொல்கிறாங்க. 30 அடி ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு கார் தெரியுது பாருங்கள், அந்த கார்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது இந்த இடம் ஃபுல்லாகவே வந்துடுங்க. இந்த பெரிய பில்டிங் ஒட்டியே வந்துடுங்க. அந்த 10 சென்ட் வேணும் அப்படின்னோம்னா இந்த காலி இடத்துல எடுத்துக்கலாங்க. 25 சென்ட் வேணும்னோம்னா இந்த பில்டிங்கோடு எடுத்துக்கலாம். ரெண்டு ஆப்ஷனும் இருக்குதுங்க. எப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம். அவங்க அவங்க தேவைக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாங்க. இந்த கல்லுலேருந்து ரைட் சைட்லையும் லெஃப்ட் சைட்லையும் ரெண்டாம் கூட பிரித்து எடுத்துக்கலாங்க. இது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க. காலேஜ் ரோடு, காலேஜ் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.